வீடியோவை மேலே தள்ளி விட்றாதீங்க, கொஞ்ச நேரம் பாருங்கள். பத்து நிமிஷம் எங்களுக்காக. வாந்தாண்டா வா, இந்தாங்க வா. இப்போ இதுக்கு மருந்து அடிக்கணுமா? என்னைக்கு அடிக்கணும்?
ம் நிறையா
நாளான்னைக்கு அடிச்சிடலாமா? நாளான்னைக்கு அடித்தா ஆறு நாளாக ஏழு நாளாக கணக்கு.
பரவாயில்ல.
இந்த பில்லுக்கு தனியாக கோரைக்கு தனி தனியாக தானே மூணு அடிச்சோம் நம்ம. பாருங்க, ரெண்டு பேரும் தண்ணி காட்டிட்டு இருக்கோம். பசி ஓவர் பசி. யாருன்னா சாப்பாடு இருந்தால் எடுத்துகிட்டு வாங்கலாம். ஏமா பசிங்க, அவ்வளோதான் பாஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் இருக்குது, வீட்டுக்கு போகணும். வாங்க வாங்க, வேலை இல்லாத இருக்கிறவங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க. வாங்க, கொஞ்சம் பைசா கொடுக்குறோம். சரி காட்டுறேன், காட்டிட்டு இருக்கிறியா? நான் போகிறேன் வீட்டுக்கு. ஆ பசி எடுக்குது, நான் போய் சாப்பிட்றேன். நான் இருக்கோம். இதே அது ஒரே ஒரு குச்சி இங்கே நட்டு வச்சுக்கிறா.
அவன் வேலை இப்போ தம்பி வேலை நடாறாங்கிறான், நட்டு வைக்கிறான். களைக்கொல்லி மருந்து போய் செத்து புண்டாங்கிறான். நட்டோம்.
இது என்ன இங்கே நீட்டுக்குமே நட்டுக்கிறான் நட்டுக்குது.
அதான் நேற்று நட்டான். நான் ஏன்டா நட்டானே?
இது ஏது இந்த குச்சி அது?
ஏதோ ஒரு உச்சி வந்தான் வீட்டில் நான் பார்க்கல, எட்டு வந்தான் நட்டான்.
இந்த அங்கே நட்டுக்கிறான் அங்கே நட்டுக்கிறான். இது தண்ணி விடாம ஏன் நட்டான் இந்த?
இவன் இல்லை அந்த பண்ணதுக்காரன்ட்டார்.
ஆ யார் ஓன் தம்பியா?
ம் நான் களைக்கொல்லி மருந்து வச்சா செத்து புண்டான்.
சைடில் போய் சைடில் நட்டா கூட ஒன்றும் இல்லை.
ஏய் அது செகப்படாது
ஏன் அது அது வராது. அது ஆ மருந்து அடிச்சா செத்துருமா?
வரும். ஆ இது மூணு மாதத்தை பிடிங்கி விட்டு அது இதே மாதிரி மாதிரி குச்சி வரும், கிழங்கு வராது.
ஐயோ, இது சோளத்துக்கு முன்னாடி அது சின்னதாக இருக்குமா? அது கேங்கு? ஆ ஒரு வருஷமா குச்சவெளி கேங்குக்கு?
ம்
ம் ஆமாம், நீட்டுக்குமே நட்டு வச்சுக்கிது அந்தாண்டா.
அதாவது குச்சி நீர் நட்டுக்கிறான்.
இந்த அந்தாண்டி இருக்குது பாருன்னு புடின்னு வரேன், இரு வரேன்.
கரையிலேருந்து அது என்ன பண்ணது? கரையில்
ஆ ஏய் மரத்தோட இருந்துட்டு ஓடிடுச்சு. வா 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 வா, ஓடியாச்செல்லாம் ஓடி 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 ஓடி.
அப்பு குட்டி, அப்பு குட்டி, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த இந்த ம் ஏன் ஓடுற, ஏன் ஓடுற? ம் அடிச்சிட்டனா? காத்தால அடிச்சிட்டான். வீட்டு கடாச்சு ஓடிஞ்சு பாரு, அடிச்சிட்டான். ஓடுவியா? ம் ஓடுவியா? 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 ம் சும்மா போயிருக்கீங்க, கத்திக்கிட்டே இருக்க. உங்க அம்மா வரும் இரு. மாடெல்லாம் வரதுக்குள்ள இதெல்லாம் கூட்டி எள்ளி வருவோம். மரத்தை அங்கே ஈத்து கொட்டி விட்டுடுச்சு பாருலாம்.